Kovai vellalur இல் குடிசை மாற்று வாரியம் மூலம் நூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினாறு குடியிருப்பு கட்டப்பட்டுள்ளன. மாநகராட்சி நிலம் இருபது ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த குடியிருப்பு பல்வேறு அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட்டது. ஆனால் அந்த அடிப்படை வசதிகள் அனைத்தும் மக்களின் பயன்பாட்டில் உள்ளனவா என்பது கேள்விக்குறியே. இன்று உள்ள சமுதாய கூடம் சட்டவிரோத செயல்கள் நடைபெறும் இடமாகவும் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் உள்ளது. இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் சமுதாய கூடம் யாருக்காக கட்டப்பட்டுள்ளன? பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல் இங்கு உள்ளதா? ஏன் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது?
மக்களுக்கு ஹவுசிங் யூனிட்டில் இடம் கொடுக்கறது பெருசு இல்லை, வீடு கொடுத்தது பெருசு இல்லைங்க. பட் அதில் என்ன பிரச்சனைகள்னாக்கா அவங்களுக்கு வந்து அடிப்படையான வசதிகள் அவ்வளோக்கு ஒன்றும் கிடையாது. வயசானவங்களோ இல்லை வயசு பிள்ளைகளோ யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று ஒரு உடம்புக்கே நல்லா இல்லைன்னா தூக்கிட்டு போனோன்னாக்கா இங்கேருந்து பத்து கிலோமீட்டருக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போகிறக்குள்ளார என்ன ஆகுது ஏதாகுதுங்கிறது சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதனால் நாங்களுக்கு என்ன கேட்குறோம், நாங்கள் கூட்டு வந்து எதுவுமே உங்களுக்கு காசு பணம் வசதி வாய்ப்பு நாங்களுக்கு பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து அந்தஸ்து வேணுங்கிறது நாங்கள் எதுவும் கேட்கல. எங்களுக்கு முறையாக செய்முறை என்னன்னாக்கா எங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ மெடிக்கல்லேருந்து ஒரு கல்யாண காட்சியிலேருந்து ஒரு வாட்டர் சப்ளைலேருந்து எல்லாமே எங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கணும். பட் நீங்கள் அதை எதுவுமே பண்ணலை. பண்ணுனது வந்து அது பராமரிக்காதனால அது அப்படியே வேஸ்ட்டாக இதாயிருச்சு, ஃபால் ஆயிருச்சு.
இங்கே இந்த மண்டபத்தில் வந்து நிறைய செடி வளர்ந்துருக்கு. அதனால நிறைய பாம்பு வருது. குழந்தைங்க பின்னால் அனுப்புறதுக்கு பயமாக இருக்குது. குழந்தைங்க விளையாட்டுத்தனமாக போயிடுறாங்க. ஆனால் அந்த சைடு பாம்பு வருது, நாய் துரத்துது குழந்தைகள. இங்கே குப்பை கொட்டுறனால எங்களுக்கு ரொம்ப கொசு தொல்லையாக இருக்குது. அடிக்கடி குழந்தைகளுக்கு காய்ச்சல் வருது, முடியாமல் போகுது. இங்கே வந்து ரோடு பின்னால் டிச்சு அதெல்லாம் ஒன்றுமே சரியாக க்ளீன் பண்ணி கொடுக்கறது இல்லை எங்களுக்கு. அதனால் நாங்களும் சரி, இங்கே குழந்தைகளும் சரி, இங்கே இருக்கிறவங்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறோம்.
எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு தான் ப கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குங்க. அதில் வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு சுகாதார கேடுகளும் நடக்குது, ஃபுல்லாக வந்து தவறான விஷயங்களும் நடக்குதுங்க. நாங்களும் போய் பின்னாடி வழியாக ஜன்னல் வழியாக சத்தம் போடுவோம். அப்புறம் பசங்க எச்சா வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி குப்பையும் கொண்டு வந்து கொட்ட கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனாலேயும் நிறைய வந்து குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. அது போக எங்கே இருந்தால் எல்லாமோ இருக்கிற நாய்களை எல்லாம் பிடிச்சி இங்கே தான் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க. வந்து இந்த ஒரு பத்தாம் பிளாக்குக்கு சுற்று வட்டாரத்தில் ஒரு பத்து இருபத்தஞ்சு நாய் இருக்குங்க. வந்து குழந்தைகளே ஒரு கடைக்கோ எதுக்கோ அனுப்புறக்குமே எங்களுக்கு பயமாக இருக்குதுங்க.
வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்கனால காசு பணம்லாம் ரெடி பண்ணிவிட்டு வெளியே போய் மண்டபம் பிடிச்சி காரியம் முடிக்கிறக்கோ முடியாது, வீட்டில் தான் பண்ணணும். அது இத்தினூண்டு இடத்துல வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை. ஒரு நாலு உரம்பரை வந்தாங்கன்னா அந்த இடத்த போய் அடைச்சிட்டாங்கனாக்கா வெளியும் போக முடியாது, உள்ளே வர முடியாது, அந்த சூழ்நிலையில் இருக்குது. புரியுதுங்களா? இருக்கப்பட்டவங்க வந்து வெளியே போய் பெரிய மண்டபமே பிடிச்சி நடத்தலாம், இல்லாதப்பட்டவங்க ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, வயசானவங்க எல்லாமே நடுத்தர மக்கள்.
ஏழைப்பட்ட மக்கள் போனால் தான் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை. கூலி வேலைக்கு போகிறவங்க அத்தனை பேர்.
மண்டபத்தில் நிறைய குடி நடக்குது. கஞ்சா போதை ஜனவலை எல்லாமே அதுக்குள்ளே சேர் போட்டு உட்காந்து நடத்துகிறாங்க. இங்கே பக்கத்தில் வயசு பிள்ளைகளோ பொம்பளைகளோ இங்கே குப்பை கொட்டுறக்கும் கூட போக முடிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே போகிறக்கே அச்சமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்குள்ளேயும் நடக்குது, அந்த ஸ்கூலுக்குள்ளேயும் நடக்குது, அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளேயும் நடக்குது, எல்லா பக்கம் இது நடக்குது. எங்களுக்கு வந்து இங்கே நிறைய பாதிப்பாக இருக்குது. எங்களால் இங்கே இருக்க முடியாது. எங்களுக்கு வீட்டை எடுத்துக்கிட்டே நாங்கள் கட்டின பணத்துகளை கொடுக்கட்டும், நாங்கள் வேணும்னா வேறு பக்கம் இடத்த கொடுக்கட்டும், நாங்கள் போயிடுறோம். எங்களுக்கு வீடே வேண்டாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு இங்கே பாதிப்பாக இருக்குது.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சு முதல் நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன், கொரோனா ஊசி போடுறக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவுமே யூஸ் இல்லாமல் வந்து அங்கே இருக்கிற செப்டிக் டேங்க் நிறைஞ்சி வெளியே வந்துட்டுருக்குது. அதுவுமே வந்து அதெல்லாம் மிதித்து தான் நாங்கள்லாம் வர வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குதுங்க. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா சுகாதாரம் வந்து சரியில்லைங்க.
வெளியே போய் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் பார்க்குறதோ இல்லை ஒரு மண்டபம் முடிச்சு கல்யாணம் பண்ணுறதோ காது குத்து பண்ணுறதோ அதனால முடியாதுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எதுவும் கேட்கல. எங்களுக்கு இருக்கிற இடத்த வந்து இருக்கிற கல்யாண மண்டபத்தை வந்து நீட்டாக ரெடி பண்ணி எங்களுக்கு ஒப்படைங்க. ரெண்டாவது சுகாதாரம் இருக்குது ஹாஸ்பிட்டலு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்களுக்கு டாக்டர்ஸ் விட்டு எங்களுக்கு அது வைத்தியம் பார்க்குறக்கு இங்கே டாக்டர்ஸுகள் ரெடி பண்ணி எங்களுக்கு அதையும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்.
சமூக விரோதிகளால் இங்கு வாழும் மக்கள் தினந்தோறும் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். இதற்கெல்லாம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதே குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கை.